بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்களில் 31 தற்கொலை. ஒருவர் தன்னைத்தானே கொலை செய்கிற பாவம் மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி, மன் தரத்த மின் ஜபலின் ஃபகதல நஃப்ஸஹு ஃபஹுவ ஃபீ நாரி ஜஹன்னம். யார் தன்னுடைய உயிரை ஒரு மலையின் மீது அங்கிருந்து குதிப்பதின் மூலமாக தன்னை கொலை செய்து கொள்கிறாரோ அவர் ஜஹன்னம் என்ற நரக நெருப்பில் இருப்பார். அவர் அங்கும் அதையே செய்து கொண்டிருப்பார். யதரத்தா ஃபீஹி காலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா. நரகத்தில் மலை இருக்கும், அந்த மலையின் மீதிருந்து அவர் குதித்துக் கொண்டு குதித்துக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டே இருப்பார். ஜஹன்னம் என்கிற நரக நெருப்பிலே இந்த வேதனை அவருக்கு என்றென்றும் நடந்து கொண்டே இருக்கும். ஒமன் தஹஸ்ஸ சம்மன் ஃபகதல நஃப்ஸஹ. யார் விஷத்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டாரோ, தன்னை மாய்த்து கொண்டாரோ, ஃபஸம்முஹு ஃபீ யதி, அவருடைய கையில் விஷம் இருக்கும். யதஹஸ்ஸாஹு ஃபீ நாரி ஜஹன்னம காலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா. ஜஹன்னம் நரக நெருப்பில் அவருடைய கையில் விஷம் இருக்கு. அந்த விஷத்தை குடித்து குடித்து அவர் தன்னை கொலை செய்து கொண்டே வேதனை செய்யப்பட்டு கொண்டிருப்பார். இது எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். ஒமன் கத்தல நஃப்ஸஹு பிஹதீதா. யார் தன்னை ஒரு கூர்மையான இரும்பு ஆயுதத்தை கொண்டு குத்தி கொலை செய்து கொண்டாரோ, ஃபஹதீதத்துஹு ஃபீ யதி, நரகத்தில் அவருடைய கையிலும் ஒரு ஆயுதம், கூர்மையான ஆயுதம், இரும்பு இருக்கும். யஜஅு பிஹா ஃபீ பத்னிஹி ஃபீ நாரி ஜஹன்னம காலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா. அவர் ஜஹன்னம் நரக நெருப்பில் அந்த கூர்மையான ஆயுதத்தை கொடுக்கப்பட்டு அவர் தன்னுடைய வயிற்றிலே குத்தி குத்தி கொலை செய்து கொண்டே இருப்பார். இப்படி அவருக்கு நரக வேதனை நடந்து கொண்டே இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரில் 5778வது ஹதீஸ். இன்னொரு செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தியிலே இன்னும் சில விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள்.
தற்கொலை செய்து கொண்டவருடைய பல வகைகள். அதை நாம் இப்போது பார்த்தது, மேலிருந்து கீழே குதித்து, ஒரு மலையின் மீதிருந்து குதித்து, அல்ல ஒரு கட்டடத்திலிருந்து குதித்து, அல்ல ஏதேனும் ஒன்று மேலே இருந்து கீழே குதிப்பதன் மூலம் ஒருத்தர் தன்னுடைய உயிரை கொலை செய்வது, அல்லது விஷம் குடித்து கொள்வது, தற்கொலை செய்வது, அல்லது தன்னுடைய கையிலே ஆயுதத்தை கொண்டு குத்தி கொலை செய்து கொள்வது. இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்ற, அல்லதி யஹ்னுகு நஃப்ஸஹு யஹ்னுகுஹா ஃபீ நார், ஒருவர் தன்னை கழுத்தில் மாட்டிக்கொள்வதன் மூலமாக, தன்னை தொங்க விட்டுக் கொள்வதன் மூலமாக கழுத்தை நெரித்து அவர் கொலை செய்து கொண்டால், வல்லதி யத்உனுஹா யத்உனுஹா ஃபின்னார், அவர் நரக நெருப்பிலும் அப்படியே அவருக்கு கழுத்தில் முறுக்கேற்றப்பட்டு அவர் கொலை செய்து கொண்டிருக்கிறவராக தண்டனையை அனுபவிப்பார். ஆயுதத்தை கொடுத்து அதன் மூலமாக தன்னை கொலை செய்து கொண்டு அவர் நரகத்திலே வேதனையால், ஆயுதத்தால் வேதனை செய்து கொண்டிருப்பார். அதை கொண்டு தன்னை தாக்கிக் கொண்டே இருப்பார். இந்த ஹதீஸையும் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். 1365வது ஹதீஸா சஹீஹுல் புகாரியிலே பதிவாயிருக்கிறது. இப்ப 5 விதமான தற்கொலை வகைகளுக்கு 5 விதமான தண்டனைகளை ரசூலுல்லாஹ் இங்க சொல்றாங்க. அந்த 5 விதமான தண்டனைகளும் இந்த உலகத்துல ஒருத்தர் எந்த விதத்தில் தற்கொலை செய்து கொள்வாரோ அதுக்கேற்ற மாதிரி நரக நெருப்புல இருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு பாவத்துக்கு தண்டனை விஷயத்துல இப்படி வகை வகையாக இந்த உலகத்தில் செய்தது போலவே தண்டனை அங்கும் இருக்கும் சொல்லப்பட்டதுல தற்கொலை ஒரு முக்கியமான பெரும்பாவம். அப்படி என்றால் எந்த அளவுக்கு ஒரு மனிதன் தற்கொலை செய்து கொண்டால் அல்லாஹ்விடம் கோபத்திற்கு ஆளாகிறான் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். தற்கொலைக்கு எத்தனை காரணம் வேணாலும் இருக்கலாம். ஒருவருக்கு இந்த உலகத்துல கடன் பட்டார், அதனால் அதை அடைக்க முடியல, தற்கொலை செய்து கொண்டார். அல்லது ஒருத்தர் அவருடைய மானம் போய்விட்டது, அதனால் தற்கொலை செய்து கொண்டார். அல்லது ஒருத்தர் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டார், அதனால் தற்கொலை செய்து கொண்டார். அல்லது ஒருத்தர் இந்த உலகத்துல அவரை பலரும் வேதனை சித்திரவதை செய்தனா அவருடைய உடம்புல இருந்த வலி, புண், காயங்கள் இதை பொறுக்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார். அல்லது ஒருத்தருக்கு வயதாகி விட்டது, அவருக்கு இருக்கக்கூடிய நோயின் வேதனை பொறுக்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார். என்ன காரணங்கள் இருந்தாலும் சரி, ஆனா அல்லாஹ் கொடுத்த உயிரை ஒருத்தர் அவரே முடிவு செய்து எடுக்க அதை நாடிவிட்டால் அதற்காக அவர் என்னென்ன வழியை கடைபிடித்தாரோ இந்த உலகத்துல அதே வழியில் அவருக்கு மோசமான தண்டனை ஜஹன்னம் என்ற நரக நெருப்பில் இருக்கும் என்பதைத்தான் இந்த ரெண்டு ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம்.
ஆக மேலே இருந்து குதித்தவருக்கு நரகத்தில் ஒரு மலை கொடுக்கப்படும். அந்த மலையின் மீது இருந்து அவர் நெருப்பிலே குதித்து கொண்டே இருப்பார். இங்க குதிக்கும் போது அவர் மலை மேலிருந்தோ ஒரு கட்டடத்தின் மீதோ இங்க தரையில குதிச்சிருப்பார். ஆனா அங்க நரக நெருப்பில் தான் குதிக்க வேண்டியது இருக்கும். நரகத்தின் மலையும் நெருப்பில் தான் இருக்கும். ஏன்னா நரகம் என்பது முழுக்க முழுக்க நெருப்பு தான். அதே மாதிரி இந்த உலகத்துல ஒருத்தர் விஷத்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டால் அது போலவே அவருக்கு விஷம் கொடுக்கப்படுமோ அவரை கையில வைத்துக் கொண்டு அவர் குடித்து குடித்து தற்கொலை செய்து கொண்டே இருப்பார். இங்க ஒரு செய்தி என்ன கவனித்து பார்த்தீர்களா? நரகம் என்பது அங்கு வாழ்வும் இல்லை, சாவும் இல்லை. அப்படி என்றால் இந்த உலகத்துல தற்கொலை செய்தவர் தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக்கிறார், ஆனா அங்க முடிக்க முடியாது. அப்போ இந்த உலகத்துடைய சோதனைகள் வேதனைகளை விட்டு தப்பிக்கிறதுக்காக ஒருத்தர் தற்கொலை தான் தீர்வுன்னு நினைச்சா அது உண்மையிலே தீர்வு அல்ல. இன்னும் அது சோதனையையும் தண்டனையையும் வேதனை நீளமாக்கி பல காலம், அது எவ்வளவு காலம் என்பதை அல்லாஹ் தான் அறிவான். எவ்வளவு காலம் அவருக்கு அந்த தண்டனை இருக்குமோ அல்லாஹ் தான் அறிவான். ஏன்னா ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா, ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்ல சொல்லும்போது அவருக்கு என்றென்றும் நரகத்தில் இந்த வேதனை அவர் அனுபவிப்பார்னு சொல்றாங்க. இங்க ஒரே ஒரு முஸ்லிமுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. காஃபிருக்கு இந்த ஹதீஸ் அப்படியே பொருந்திடும். ஏன்னா அவருக்கு நிரந்தர நரகம். முஸ்லீமாக இருந்தா அல்லாஹ் நாடினால் அந்த தண்டனை காலத்தை முடித்த பிறகு சொர்க்கம் அனுப்பிடுவான். ஏன்னா ஷிர்கை தவிர, குஃப்ரை தவிர, அல்லாஹ்வை நிராகரித்து விட்ட பாவத்தை தவிர எந்த பாவத்தையும் அல்லாஹ் தான் நாடினால் மன்னிப்பான். அல்லாஹ் நாடினால் ஒரு அடியான் மேல, முஸ்லிமானவர் மீது அவர் தற்கொலையை செய்து கொண்டிருந்தாலும் அவன் நாடினா அவருக்கு தண்டனையே கொடுக்காமலும் அவர் அனுப்ப முடியும். இல்லைன்னா தண்டனை காலம் முடித்த பிறகு அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்க முடியும். ஆனா எவ்வளவு காலம் தண்டனை காலங்கிறது தெரியாது பாருங்க. அதுதான் அங்க இருக்கிற பெரிய சோதனை. அப்போ அல்லாஹ் ஒரு தற்கொலை செய்து கொண்ட பாவிக்கு தண்டனை காலத்தை முடிவு செய்து விட்டா அந்த தண்டனை காலம் முடிகிற வரைக்கும் அவர் ஒரு ஹாலிதன் ஃபீஹா அபதா, என்றென்றும் நரகத்தில் வேதனையிலேயே இருப்பார்னு தெரியுது. அப்ப அந்த வேதனை இந்த உலகத்தில் அவர் எந்த வழியில இந்த தற்கொலைக்கு வழியை ஆரம்பித்தாரோ அதே வழியில் இருக்கும். அப்ப உண்மையிலே இந்த தற்கொலைங்கிறது இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அது நாம விடுதலை அடைஞ்சிடலாம், இந்த உலகத்துடைய சோதனை வந்து தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே அவர் தப்பிக்கல, அவர் பெரிய ஒரு சோதனையை இங்கிருந்து, இது ரொம்ப சின்ன சோதனை, மிகப்பெரிய சோதனைக்கு தன்னை கொண்டு போய் சிக்க வைக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு அவர் ஆளாகிறார். ஏன்னா அல்லாஹ் யார் மீது கோபம் கொண்டானோ அவர்களை தான் தண்டிக்கிறான். ஒரு முஸ்லிமின் மீது அல்லாஹ் கருணை காட்டினா அவருடைய தண்டனை காலத்தை குறைக்கலாம் அல்லது தண்டனையை நீக்கலாம், அதுக்கு சொர்க்கத்தை அனுப்பலாம். ஏன்னா அல்லாஹ் தஆலா வமன் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னah, யார் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் செய்தார்களோ இணை வைத்தார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகிறார்.
ஆனால் இந்த சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டது யாருக்கு? ஷிர்குல இருந்தவருக்கு. ஷிர்குல இல்லாம அல்லாஹ்வை தொழுது கொண்டிருந்து நல்ல அமல்கள் செய்திருந்து, ஆனா கடைசியில சிலர் இந்த உணர்ச்சி வசப்பட்டு பல நேரங்கள்ல அவங்களுடைய மனநிலையை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாம இருந்து அல்லாஹ் நாடக்கூடிய விதியை பொருந்தி கொள்ளாம இருந்து, பல நேரத்தில் தற்கொலைக்கு முக்கியமான காரணம் என்ன? மிக மிக முக்கியமான காரணம் அல்லாஹ்வுடைய கதா கதிரை பொருந்தி கொள்ளாம இருக்கிறது, பொறுமை இருக்கிறது இல்லை. பொறுமை இல்லாமல் ஒருவர் செய்யக்கூடிய காரியம். அதனால ஒருத்தர் கோபப்பட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய ஒரு காரியம் அது அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வருவதற்கு இந்த பாவம் ஒரு பெரிய உதாரணம். ஏன்னா உண்மையிலே ஒருத்தர் வேறு யாருக்கும் தீங்கிழைக்கல, அவர் தனக்கு தான் தீங்கிழைக்கிறார். இந்த தீங்கிழைக்கிறது அல்லாஹ்வுக்கு கோபத்தை கொடுக்குதுங்கிறதா. அப்ப நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் தாலா எந்த காரியத்தை ஹராமாக்கி இருக்கிறானோ அந்த காரியம் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு அதை நாம் செய்யும் போது கொண்டு வந்துடுது. அல்லாஹ்வுடைய கருணைக்கு அது எதிரானது. ஏன்னா அல்லாஹ் தாலா அவருடைய கருணையின் காரணமாக தான் தற்கொலையை நமக்கு தடை செய்திருக்கிறான். உண்மையிலே ஒருவர் அல்லாஹ்வுடைய கருணையின் மீது நம்பிக்கை வைக்கிறவராக இருந்தால், அல்லாஹ் நாடியதில் தனக்கு நன்மை இருக்கும் நம்பினா, தனக்கு வரக்கூடிய இந்த சோதனையிலிருந்து தான் நிச்சயமோ வெளியேறுவோம். இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை அல்லாஹ் சொல்றான். அந்த ஆயத்துல நம்ம அடிக்கடி நம்ம ஓதக்கூடிய சிறிய சூறாவுடைய ஆயத்து. இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமா கஷ்டத்தோடு லேசு இருக்கிறது. அப்போ கஷ்டங்கள் இருக்கும், அதுதான் துன்யா. துன்யாங்கிறது கஷ்டம் லேசு ரெண்டு சேர்ந்ததுதான். இது சொர்க்கம் இல்லை, இது ஜன்னத் இல்லை, இது துன்யா. அப்போ இங்க வரக்கூடிய கஷ்டங்களை பார்த்து அதை எதிர்கொள்ள முடியாம, எதிர்கொள்ள விரும்பாம, அல்லது தப்பிக்கிற எண்ணத்துல அல்லாஹ் நாடக்கூடிய விதியை வந்து பொருந்திக் கொள்ள மனசை ஏற்றுக்கொள்ளாம, சில நேரத்துல இந்த தற்கொலை எண்ணத்தில் இருக்கிறவர் குஃப்ரான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அதே நிலையில இறந்துட்டான்னா அவர் காஃபிரா இறந்துருவார். அவரை பார்க்கும்போது நாம வெளிப்படையா முஸ்லீம் தான் நம்புவோம். ஏன்னாட்டா ஒருத்தருடைய குஃபுரு உறுதியாகாம நம்ம அவரை காஃபிர்னு சொல்லவே மாட்டோம். ஆனா அவர் தன்னுடைய மனசுல அல்லாஹ் உனக்கு கண்ணு இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா, அல்லது நீலாம் கருணை உள்ளவன் தானா, எனக்கு இப்படி சோதனை கொடுக்கறியே, உனக்கு தெரியாதா, நான் ஒவ்வொரு சோதனையா என் வாழ்க்கையில் இப்படி சந்திச்சுட்டு வரேனே, இதெல்லாம் உனக்கு புரியாதா, ஏன் எனக்கு இந்த சோதனையை கொடுக்கிற, நீலாம் அல்லாவா, இப்படிப்பட்ட குஃப்ரான வார்த்தைகளை சொன்னா காஃபிர் ஆயிடுவார் ஒருத்தர். இந்த குஃப்ரான் நிலையில இறந்தான்னு வைங்க, அவருக்கு என்றென்றும் நிரந்தர நரகம். அப்ப தற்கொலை செய்கின்றவருடைய நிலையை அது ஒரு பெரிய சோதனையான நிலை. அவர் ரொம்ப அல்லாஹ்வுக்கு அஞ்சியவராக இருந்து வலியை கஷ்டத்தை பொறுக்க முடியாம தான் அவர் செய்திருந்தா அவர் உண்மையிலே ஈமான் உள்ளவர், சிறந்தவர் தான். ஆனால் அவர் தப்பான முடிவுக்கு போயிட்டார். அவருக்கு ஒண்ணு அறிவு இல்லாம, இல்மு இல்லாம, நரகத்துடைய தண்டனைக்கு போய் சேர்ந்துருவோங்கிற பயம் இல்லாம அதன் காரணமா ஒரு தப்பான முடிவு எடுத்துறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இன்னொரு ஹதீஸ் ஹசன் ரலியல்லாஹு ஹசன் அல் பஸ்ரி அறிவிக்கிறாங்க. ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கும் போது அவங்க சொல்றாங்க, நாங்கள் இந்த ஹதீஸை மறக்கவே இல்லை, அல்லாஹ்வுடைய நபி சொன்னதை நாங்கள் நன்கு ஞாபகத்தில் வைத்திருக்கிறோம், மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தி சொல்றாங்க. ஒருத்தர் அதாவது சொல்லுங்க சொல்றாங்க, இந்த விஷயத்தை ஒரு நபித்தோழர் எங்களுக்கு சொல்றாங்க, தாபி சொல்ற, அவர் ஒரு காலம் பொய் சொல்வோர் அல்ல, எந்த நபித்தோழரும் பொய்யை சொல்ல மாட்டார்கள், இதை ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி சொல்லக்கூடிய ஹசன் சொல்றாங்க. ஹசன் பஸ்ரி, ஒருத்தருக்கு காயம் ஏற்பட்டுருச்சு. என்ன நடந்துச்சு? அவருக்கு உடம்புல காயம், அது பல காரணங்களால் ஏற்பட்டுச்சு. ஏதோ ஒரு விதத்துல ஒரு காயத்துக்கு ஆளானார். பாருங்க, கான பிரஜுலின் ஜிராஹும் ஃபகதல நஃப்ஸஹு, அவர் என்ன செய்தார்? தற்கொலை செய்து கொண்டார், தன்னுடைய உயிரை தானே மாய்த்துக் கொண்டார். ஃபகால அல்லாஹ், அல்லாஹ் சொன்னான், பதர்னி அப்தி பினஃப்ஸிஹி ஹர்ரம்து அலைஹில் ஜன்னah, என்னுடைய அடியான் முந்திக் கொண்டு விட்டான். அவன் நான் விதிச்சிருந்த விதியை ஓவர்டேக் பண்றதுக்கு அவன் என்ன செய்யறான்? முந்துகிறான். நான் விரும்பாத ஒன்றை அவன் விரும்பினான், நான் தடுத்த ஒன்றை அவன் ஆகமாக்கி கொண்டான். ஆக என்னுடைய அடியான் பொறுமை இல்லாமல் இந்த காரியத்தை செய்து அவன் இப்படி காரியத்தை செய்து விட்டான், மரணத்திற்கு அவசரப்பட்டு விட்டான். மரணத்திற்கு அவசரப்படக்கூடாது. நம்முடைய மார்க்கத்தினுடைய ஒரு தனி அழகு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் யாரும் மரணத்தை ஆசைப்படாதீர்கள், மரணத்தை ஆசைப்படாதீர்கள் சொன்னாங்க. இன்னும் எந்த அளவுக்கு ஒரு முஜாஹிதுக்கு கூட சொன்னாங்க. ஒரு முஜாஹித் ஜிஹாத் செய்யக்கூடியவர் தயாரா இருக்கார், ஜிஹாத் செய்யணும் எதிரிகளுக்கு எதிராக அப்படின்னு. அப்ப ரசூல் ஒரு முஜாஹிதுக்கு கூட என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்களில் யாரும் எதிரிகளை சந்திக்க விரும்பாதீர்கள். எதிரிகளா வராங்க, அப்ப நம்ம சந்திச்சுதான் ஆகணும். ஆனா சும்மா இருக்கிற எதிரிய நீங்க போய் நோண்டி விட்டு நான் வீரன் காட்டுறங்களா வேண்டாம், தேவையில்லை. அது பல ஆபத்துகளை, பல விளைவுகளையும் அல்ல பல நாசங்களையும் உம்மத்து கொண்டு வந்துடும். ஏற்கனவே எதிரிதான் அவன், ஆனா ஏற்கனவே அவன் சில விஷயங்களை நமக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறான். ஆனா அந்த பாதிப்புடைய அளவு என்ன? நீங்க எதிரியை சந்திக்க ஆரம்பிச்சு அவன்கிட்ட போர் பண்ணி கடைசியில பார்த்தா இருக்கிற பாதிப்போட பெரிய பாதிப்பை கொண்டு வந்து சேர்க்கறது இருக்குல்ல, அது ஒரு மகா முட்டாள்தனம். அதுல பாதிக்கப்படுறதுல யாரு? உம்மத். பல நேரத்துல பல நம்ம சமீபத்துல நம்ம பார்க்கிற கசா யுத்தம் பல விஷயங்கள்ல பார்த்தா முஸ்லிம்கள் எடுக்கக்கூடிய ஜிஹாதுடைய நிபந்தனைகளை எல்லாம் பொருட்படுத்தாம, அல்ல அதுல கல்வி இல்லாம, அல்ல உணர்ச்சி வசப்பட்டு அவங்க அல்ல பலவீனங்கள் இருந்தும் ஆயுதங்கள்ல தேவையான அளவுக்கு ஆயுத வலிமை இல்லாம இருந்து இறங்கின பிறகு அதனால் வரக்கூடிய பாதிப்பு எதிரிகளுக்கு விட நமக்கு மிகப்பெரியதாக மாறுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஜாஹிதுகளுக்கு கூட சொன்னாங்க, ஒவ்வொரு முஸ்லீம் கூட, நீங்கள் யாரும் எதிரிகளை சந்திக்க ஆசைப்படாதீங்க. நான் எதிரியை சந்திக்கணும் சந்திக்கணும் வேண்டாம். எதிரி வந்தா நீங்க தாக்க போறீங்க, நீங்க உங்களை பாதுகாக்க போறீங்க, அவனை நீங்க வீழ்த்த போறீங்க, அதுக்கு எப்பவுமே தயாரா இருக்கணும், அதற்கான பயிற்சிகள் இருக்கணும். அதெல்லாம் மார்க்கத்தில் தப்பு இல்லை. ஒருத்தர் தன்னை பாதுகாத்துக் கொள்வது தப்பு இல்லை. ஏன்னா மார்க்கம் என்பது நம்முடைய உயிரை, நம்முடைய மானத்தை, நம்முடைய செல்வத்தை, நம்முடைய ரத்தத்தை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய உம்மத்தை பாதுகாத்துக் கொள்வது மானம். இது மார்க்கம், இது தீன். அப்ப அப்படி ஒரு நிலையில இருக்கும்போது இப்ப நினைச்சு பாருங்க, ஒரு முஸ்லீம் அவரே கொலை செய்து கொள்வது எப்படி மார்க்கம் வரவேற்கும்? அதனால்தான் எதிரிகளுடைய படைக்குள்ள புகுந்து மனித வெடிகுண்டுகளாக போகிறது இருக்குது இல்லை, இது மார்க்கத்தில் ஹராம். சலஃபி உலமாக்கள் மிக தெளிவா இதை ஹராம் ஃபத்வா கொடுத்தாங்க. யூசுப் கர்தாவி போன்றவர்கள் இஹ்வானிய சிந்தனைகளோடு கிளர்ச்சி அரசியல் பக்கம் முஸ்லிம் உம்மத்தை உசுப்பெற்றி முஸ்லிம் ஆட்சியாளருக்கு எதிராக அந்த வெறுப்பு பரப்புரை செய்வதன் மூலமாக முஸ்லிம்களை வந்து அந்தந்த ஆட்சியாளர் கீழே இருக்கக்கூடியவங்களை அந்த ஆட்சியாளருக்கு எதிராக தூண்டி விடக்கூடிய சிந்தனைகளை கொண்டிருக்கக்கூடிய இஹ்வானிய சிந்தனைகள், அல் இஹ்வானுல் முஸ்லிமீன் அப்படிங்கிற அந்த எகிப்துடைய அமைப்புகள் உருவாக்கிவிட்ட பரப்பிவிட்ட ஆரம்ப கால ஹவாரிஜிகளுடைய சிந்தனை, அதை புரட்சியாளர்கள், அரசியல் கிளர்ச்சியாளர்கள்ங்கிற இந்த கண்ணோட்டத்தில் பரப்புரை செய்யக்கூடிய அறிஞர்களா இருக்கக்கூடிய இருந்த யூசுப் கர்தாவி போன்றவங்க தற்கொலை படை தாக்குதலை அனுமதிச்சாங்க. அது ஒண்ணும் தப்பு இல்லை, அது ஒருத்தர் ஜிஹாத் செய்யறார், அது எப்படி தப்புன்னு நினைச்ச முடியும்? சாதாரண தற்கொலைக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆகவே ஒருத்தர் தற்கொலை படை தாக்குதல் செய்யறது ஒண்ணு தப்பு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு முட்டாள்தனமான தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்திற்கும் ஆதரவளித்து தூண்டிவிடக்கூடிய ஃபத்வாவை மற்ற சலஃபி உலமாக்கள் கடுமையா கண்டிச்சாங்க. அதுக்கு ரத்து கொடுத்தாங்க, மறுப்பு தந்தாங்க. அதற்கு ஏராளமான ஹதீஸ்களை கொடுக்கும் போது அது சம்பந்தமான எல்லா ஹதீஸ்களையும் தற்கொலை சம்பந்தமா தடை வந்திருக்கிற அத்தனை ஹதீஸ்களும் எடுத்து சலஃபி உலமாக்கள் வச்சாங்க. ஏன்னா அது தெளிவா ஹராம். எதிரியை நேரடியா சந்தித்து அப்படிப்பட்ட சூழல்ல ஒருத்தர் போராடுவது, அந்த போராட்டத்தில் அவர் கொல்லப்படுவது, எதிரியின் கையால் கொல்லப்படுவது சுகதா, அவர் ஷஹீதாயிடுவார். அவருடைய இஹ்லாஸ் இருந்துச்சுன்னா, அல்லாஹ்வுக்காக தான் அவர் உயிர் கொடுத்திருந்தா, தௌஹீதுக்காக உயிர் கொடுத்திருந்தா நிச்சயமா அல்லாஹ்விடம் அவர் ஷஹீதுடைய அந்தஸ்து அடைஞ்சிருவார். அது வேறு. அது எப்படி எதிரி கொல்வது. ஆனா எதிரியை நான் கொல்லுகிறேன் என்று ஒருவர் தன்னை கொலை செய்வது இருக்குல்ல, இது மார்க்கத்தில் ஹராம் அப்படின்னு ஃபத்வா கொடுத்தாங்க.
ஏன் கேட்டா இது எல்லாமே ஒரு மனிதன் அல்லாஹ் நாடக்கூடிய விதியை பற்றி எந்த முடிவையும் வெளிப்படை அறியாம அந்த விதியை தானே தனக்கு உருவாக்குறது, தானே நாடுவது. அப்ப இந்த அவசரப்படுவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. இது அல்லாஹ் மீதான கருணையின் மீதான நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை பலவீனப்படுத்துது. ஒரு மனிதன் கருணையை அவன் பலவீனப்படுத்திக்கிறான். அல்லாஹ் தனக்கு கருணை புரிவான், நம்பிக்கை அவன் அல்லாஹ் மீது இருக்க வேண்டுங்கிற அதுல அவன் வலிமை இல்லாமல் போயிடுறான். இன்னும் சொல்ல போனா ஒரு நோயாளி, நிரந்தர நோயாளி, ரொம்ப கஷ்டப்படுகிற நோயாளி, அவரை குடும்பத்தவர்களே கொலை செய்வதை இன்னைக்கு நாகரிகம் போல அல்லது ஒரு சிறந்த விஷயம் போல அதற்கு கருணை கொலை பேர் வைக்கிறாங்க. கருணை கொலை பேர் வைக்கிறாங்க. மார்க்கத்தில் ஒருவர் சிரமத்தில் இருக்கும்போது கூட, நோயாளியா உயிர் போகுமா போகாதாங்கிற நிலைமையில இருக்கும்போது கூட அவர் தன்னை கொலை செய்துவதை தடை செய்யப்பட்டிருக்கும் போது நோயாளி நிலைமையை பார்த்து குடும்பத்தவர்களை கொலை செய்துறது இருக்குல்ல, இதை கருணை கொலை சொல்றது மிகப்பெரிய அடாத அநியாயம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை நெருக்கடியாகி தான் வாழ்றதே கஷ்டமா இருக்குன்னா கூட அல்லாஹ்வோட எப்படி துஆ செய்ய வேணும்னு மார்க்க கற்றுக் கொடுத்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் ஒருவர் அவருக்கு வாழ்க்கை மிகவும் கடினமாக ஆகிவிட்டார், வாழ்றதே முடியல, என்னால என்ன செய்யறது தெரியல, அவர் அல்லாஹ்வோட அப்போது என்ன சொல்லணும், அல்லாஹ் நான் வாழ்வது சிறந்ததென்றால் என்னை உயிர் வாழவை, நான் மரணிப்பது அதுதான் சிறந்தது என்றால் என்னை நீ எடுத்துக்கொள் என்று அல்லாஹ்ட்ட பொறுப்பு ஒப்படைக்கணும். அப்ப கூட அந்த விஷயம் என்ன, அல்லாஹ்ட்ட பொறுப்பு ஒப்படைக்கணும். அல்லாஹ் நான் உயிரோடு இருக்கிறது நல்லதுன்னா என்னை உயிரோட வை, இல்ல நான் இறக்குறதா சரி என்னுடைய உயிரை நீ எடு அப்படின்னு சொல்லணும். அப்போ உயிரை எடுன்னு அல்லாஹ்ட்ட சொல்றதுக்கு இந்த துவாவுடைய கருத்து என்ன கேட்டா, நான் தற்கொலை செய்து கொள்ளவே மாட்டேன், அல்லாஹ் நீ நாடும் போது நீ எடுப்ப, அது வரைக்கும் நான் பொறுமை காப்பேன், இந்த கஷ்டங்களை எல்லாம் நான் உனக்காக நான் பொறுத்துக் கொள்வேன், நீ நாடியதுதான் நடக்குது, நீ நாடாது நடக்காதுன்னு நான் உறுதியா நம்புகிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறான் பாருங்க ஒரு முஸ்லீம். அவன் தான் உண்மையில அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விதியை நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒரு முஸ்லீம். ஆனா இந்த நம்பிக்கை பலவீனமானவர்கள் அறியாமையின் காரணமா போய் தற்கொலைங்கிற ஒரு மிகப்பெரிய பாவத்தில் விழுந்து கடைசியில மிகப்பெரிய சோதனைக்கு ஆளாகி விடுகிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், அல்லாஹ் சொல்றானா, ஹர்ரம்து, அந்த மனிதனுக்கு, இந்த அடியா என்னுடைய அடியானுக்கு நான் ஹராமாக்கி விட்டேன், அலைஹில் ஜன்னா, சொர்க்கத்தை அவனுக்கு ஹராமாக்கி விட்டேன். அப்ப என்ன, நரக தண்டனை உண்டுங்கிறதை இந்த ஹதீசுகள் நமக்கு அறிவிக்கிறது. ஆகவே அல்லாஹ் தஆலா இந்த பெரும் பாவங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. நாம் மிக கவனமாக அல்லாஹ்வோட பொறுமை காப்பவர்களாக, எல்லா நேரத்தும் எல்லாருமே அவனையே சார்ந்திருப்பவர்களாக, அவருடைய உதவியை நாடி இருப்பவர்களாக, இந்த உலகத்துடைய சோதனைகளின் போது அல்லாஹ்வோட உதவி தேடி அதை முறையாக மார்க்க வழிமுறைப்படி நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்பவர்களாக அல்லாஹ்விடமே அதிகம் அதிகமாக துவா செய்து அவனிடம் நாம் பொறுமை காத்து அவனுடைய நன்மையிலே அவனிடமிருந்து சொர்க்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.